வணக்கம். ammavin thendral சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்க. இன்றைக்கி திருமுறையில் 8ல் பதிகம் 38 பார்க்க போகிறோம். திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம். திரு ஏசறவு மாணிக்கவாசக பெருமான் அருளியது. மனதை உருக்கக்கூடிய ஒரு அற்புதமான பதிகம். இரும்பு தருமண தேனை ஈர்த்து ஈர்த்து என் என்புருக்கி கரும்பு தருசுவை எனக்கு காட்டினை உன் கழல் இணைகள். ஒருங்கு திரை உலவு சடை உடையானே நரிகள் எல்லாம் பெருங்குதிரை ஆக்கிய ஆறு அன்றே உன் பேர் அருளே. பன்னார்ந்த மொழிமங்கை பங்கா நின்னால் ஆனார்க்கு உன்னார்ந்த ஆரமுதே உடையானே அடியேனை மண்ணார்ந்த பிறப்பு அறுத்திட்டு ஆள்வாய் நீ வா என்ன கண்ணார உய்ந்த ஆறு அன்றே உன் கழல் கண்டே. ஆதம் இலியான் பிறப்பு இறப்பு என்னும் அருநரகில் ஆர்தமரும் இன்றியே அழுந்துவேற்கு ஆ ஆ என்று ஓதம் அலிநஞ்சு உண்ட உடையானே அடியேற்கு உன் பாதமலர் காட்டிய ஆறு அன்றே எம் பரம்பரானே. என் பரம்பரானே. பச்சைத்தாள் அரவு ஆட்டி படர்ச்சடையாய் பாதமலர் உச்சத்தார் பெருமானே அடியேனை உய்யக் கொண்டு எச்சத்தார் சிறு தெய்வம் ஏத்தாதே அச்சோ என் சித்தத்து ஆறு உய்ந்தவாறு அன்றே உன் திறம் நினைந்தே. கற்றறியேன் கலைஞானம் கசிந்துருகேன் ஆயிடினும் மற்றறியேன் பிற தெய்வம் வாக்கு இயலால் வார்கழல் வந்து உற்று இறுமார்ந்திருந்தேன் எம்பெருமானே அடியேற்கு பொன் தவிசு நாய்க்கு இடுமாறு அன்றே நின் பொன் அருளே. பஞ்சாய அடிமடவார் கடைக்கண்ணால் இடர்பட்டு நஞ்சாய துயர்கூர நடுங்குவேன் நின் அருளால் உய்ஞ்சேன் எம்பெருமானே உடையானே அடியேனை அஞ்சேல் என்று ஆண்ட ஆறு அன்றே அம்பலத்து அமுதே.
எம்பாலை பிறப்பறுத்து இங்கு இமையவருக்கு அறியா ஒண்ணா பெண்பாலை திருப்பெருந்துறை உறையும் சிவபெருமான் அன்பால் நீ அகம் நெகவே புகுந்தருளி ஆட்கொண்டது என்பாலே நோக்கிய ஆறு அன்றே எம்பெருமானே. முத்தானே மூவாத முதலானே முடிவில்லா ஒத்தானே பொருளானே உண்மையுமாய் இன்மையுமாய் பூத்தானே புகுந்திங்கு புரள்வேனை கருணையினால் போர்த்தே நீ ஆண்ட ஆறு அன்றே எம்பெருமானே. மருவினிய மலர்பாதம் மனதில் வளர்ந்து உள்ளுருக தெருவுதோறும் மிக அலறி சிவபெருமான் என்று ஏத்தி பருகிய நின் பரம் கருணை தடம் கடலில் படிவாம் ஆறு அருள் எனக்கு இங்கு இடைமருதே இடம் கொண்ட அம்மானே. நானேயோ தவம் செய்தேன் சிவாய நம என பெற்றேன். தேனாய இன்னமுதம் ஆய் தித்திக்கும் சிவபெருமான் தானே வந்து எனது உள்ளம் புகுந்து அடியேற்கு அருள் செய்தான். ஊனாரும் உயிர் வாழ்க்கை ஒருத்து அன்றே வெறித்திடவே. திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம். மாணிக்கவாசக பெருமானே போற்றி போற்றி. மாணிக்கவாசக பெருமானே போற்றி போற்றி. மாணிக்கவாசக பெருமானே போற்றி போற்றி.